What, coconut milk is an energy ட்ரிங்கா? அது எப்படி? அப்ராக்சிமேட்டா ஹியூமன் பாடிஸ்க்கு ஒரு நாளைக்கு அவங்களோட ஜெண்டர் பொறுத்து, அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி பொறுத்து, அவங்களோட வெயிட்டை பொறுத்து இந்த எனர்ஜி கிலோ கலோரிஸ் வந்து மாடிஃபை ஆகும். உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ராக்சிமேட்டா மேல்ஸுக்கு வந்து two thousand nine hundred kilo calories per twenty four ஹவர்ஸ்க்கு வேணும். தென் உமன்ஸ்க்கு வந்து two thousand two hundred kilo calories per twenty four ஹவர்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் கோகனட் மில்க்ல எவ்வளோ எனர்ஜி இருக்கு, அதோட நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னா three seventy five kilo calories of energy இருக்கு. தென் அதோட கார்போஹைட்ரேட்ஸ் வந்து sixty five grams of carbohydrates இருக்கு. ஃபேட் அண்ட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் இருக்கு. தென் பொட்டாசியம் வந்து ஹண்ட்ரட் மில்லி கிராம்ஸ் இருக்கு. தென் சோடியம் வந்து செவன்டி ஃபைவ் மில்லி கிராம்ஸ் இருக்கு. சுகர் வந்து சிக்ஸ்டி கிராம்ஸ் ஆஃப் சுகர் இருக்கு. ஸோ இந்த கோகனட் மில்க் வந்து நம்மளோட பாடியில ஈஸியா டைஜஸ்டபிள் ஆகும். எப்படி அப்படின்னா, நம்மளோட சலைவானாலையும் கேஸ்ட்ரிக் ஜூசஸ்னாலையும் இது வந்து பிரேக் டவுன் ஆயிடும். பிரேக் டவுன் ஆகி எனர்ஜி வந்து அப்சார்ப் ஆகுது. ஸோ மற்ற ப்ராடக்ட்ஸ் மாதிரி பேன்க்ரியாஸ்ல இருந்து என்சைம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பிரேக் டவுன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கவங்க கூட இந்த கோகனட் மில்கை கன்சியூம் பண்ணலாம். இப்போ எனர்ஜி டவுன் ஆகுது, ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆர்டிபிஷியல் ட்ரிங்க் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ண தேவையில்லை. நம்ம கோகனட் மில்க் ஒன் கப் குடிச்சா கூட அந்த எனர்ஜி வந்து நம்மளால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ கோகனட் ட்ரிங்க் வந்து கோகனட் மில்க் வந்து ரொம்ப ஹெல்தி ட்ரிங்க். ஸோ இதை எல்லாருமே கன்சியூம் பண்ணலாம். So thank you for all.